ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெயில் அதிகமாக இருக்குது இல்லைங்களா? அதனால தலையில் சூடும் அதிகமாகிடுச்சு, பொடுகு தொல்லையும் நிறைய பேருக்கு வருது. இதுக்கு ஒரு நல்ல பேக் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோன்றதால எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. நீங்கள் இந்த பேக் வந்து உங்கள் வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஹேர் பேக்கை நம்ம யூஸ் பண்ணுறதால நம்ம தலைக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியும் தரும், பொடுகும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நம்ம பார்க்கலாம். வாங்க இந்த ஹேர் பேக் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுக்கோங்க. ஆலோவேரா இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்க தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் வெந்தயத்தை நான் முதல் நாள் இரவே வந்து நான் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வரணும். ஒரு ஜாரில் சின்ன வெங்காயத்தையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. வெந்தயமும் வெங்காயமும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க ஆலோவேரா ஜெல்லையும் போட்டுக்கலாம். கத்தாழை உள்ள இருக்கிற அந்த ஜெல் தான் அது. இது எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அரைச்சிட்டு வந்த உடனேவே நம்மளோட அந்த பேக் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இதில் வந்து சீக்கா பொடி இருக்கு இல்லைங்களா, நான் அதை தான் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சீக்காத்தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அந்த பேக் வந்து தலையில் ஒட்டாதுன்றதாலையும் சீக்கா நம்ம போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஹேர் பேக்கை நல்லா முடியோட வேர்க்கல்ல படுற அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணணும். ஒரு சீப் எடுத்து நல்லா வந்து வகுடு எடுத்துட்டு அந்த மண்டையில் அந்த பேக் வந்து நல்லா படுற அளவுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அப்போதான் அந்த ஆலோவேராவில் இருக்கிற அந்த குளிர்ச்சி வந்து நம்ம மண்டையில் இறங்கி நல்லாவே சில்லுன்னு இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடியை வந்து பிரித்து பிரித்து எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹேர் பேக்கை தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. இது வந்து ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கக்கூடாது, ஏன்னா இதில் எல்லாமே குளிர்ச்சியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம இதை வந்து ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். ரொம்ப நேரம் ஊறிச்சுனாலும் சளி பிடிச்சிக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து இல்லை ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே நம்ம இதை ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இப்போ தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். இதில் சீக்காலாம் சேர்த்துருக்கிறதால அப்படியே நல்லா அலசினாலே போயிடும்.
அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கொஞ்சம் சீக்கா பொடி போட்டு நல்லா க தலையை நல்லா அலசிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் முடி நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி பண்ணாலே பொடுகு தொல்லை படிப்படியாக குறைஞ்சிரும். நீங்களும் இந்த பேக்கை வீட்டில் செஞ்சு அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.